ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு சும்மா விடாமல் முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுங்கள். மற்றது இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுற மூலமாக எனக்கு ஒரு பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆச்சியார். Tamil Fun Time YouTube சேனலாக நாங்கள் தற்போது ஒரு புதிய ஒரு காணொலி ஒன்றை பார்க்க போகின்றோம். எனது Tamil Fun Time YouTube சேனலில் இந்த காணொலியினை நீங்கள் எதிர்பார்த்திருக்க முடியாது. ஒரு புதிய ஒரு காணொளி. இந்த காணொலியானது ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர் இல்லை கமெண்ட் இல்லை லைக்குக்காக இந்த காணொலி போடப்படவில்லை. கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அந்த காணொலி போடப்படுகின்றது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் பரவாயில்ல, லைக் பண்ணாட்டியும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணாட்டியும் பரவாயில்ல, இந்த காணொலியை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விட்டால் ஒரு இளைஞனின் உயிரானது காப்பாற்றப்படும் என்ற ஒரு நோக்கத்துக்காகவே இந்த காணொலியானது பதிவிடப்படுகின்றது. கண்டிப்பாக எனது காணொலியில கடைசி மட்டும் ஸ்கிப் பண்ணா பாருங்க, என்ன விடயம் என்றதை நாங்கள் உங்களுக்கு இந்த காணொலி முடிவுல நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வாங்க போகலாம் காணொலிக்குள்ள.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு சும்மா விடாமல் முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுங்கள். மற்றது இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுற மூலமாக எனக்கு ஒரு பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பிரவீன் சில்வெஸ்டர். நான் வந்து கர்க்லிஸ் எஸ்டேட்ன்ற லோ டிவிஷன், அதாவது ஊவா மாகாணத்தில் ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் தான், டீ எஸ்டேட்டில் தான் இருக்கேன். நான் வந்து ரீசெண்டாக தான் டிகிரி முடித்தேன். என்னோட டிகிரி வந்து BSc administration public special Jayewardenepura யூனிவர்சிட்டியில் செய்திருக்கேன். இப்போ ஒரு 1.5 மாதத்துக்கு முதல் வருத்தமண்டு அட்மிட் பண்ணி ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பார்க்கப்ப தான் எனக்கு 2 கிட்னியுமே ஃபெயிலியர்னு தெரிய வந்தது. அப்போ ஒரு 1.5 மாதம் மாதிரி பதுல்ல ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தேன். அப்போ டாக்டர்ஸ் ஆக்கள் வந்து டெம்பரரியாக எனக்கு டயாலிசிஸ் செய்கிறாங்க, கழுத்தால் வெட்டி செய்கிறாங்க. அப்போ இன்னும் எனக்கு ஒரு 1.5 மாதத்தால் இதை ரிமூவ் பண்ணிவிட்டு பெர்மனெண்ட்டாக டயாலிசிஸ் செய்வாங்க. அப்போ இன்னொரு 1.5 மாதத்தால் எனக்கு கண்டிப்பாக கிட்னி ரெண்டுமே எனக்கு பழுதாயிட்டு யாராவது டோனர்ஸை தான் இப்போ தேடிட்டுருக்கேன். 1.5 மாதத்துக்குள்ளே கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் செய்தால் நல்லமுன்னு சொல்கிறாங்க. கண்டினியூவாக டயாலிசிஸ் செய்யும்போது ஹார்ட் டிசீஸ் எல்லாம் வரும்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து என்னோட படித்த சென்ட் மைக்கேல்ஸ் காலேஜால் படித்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய ஹெல்ப் பண்ண, அவங்க மட்டும் இல்லை நீங்கள்லாம் சேர்ந்து நிறைய ஹெல்ப் பண்ண. இந்த வருத்தத்தில் வந்து இப்போ இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்கிறதுக்கு எங்களுக்கு வந்து 76 லட்சத்திட்ட தேவைப்படுது. அதில் வந்து எங்களோட
இந்த காணொலி பதிவிடுகின்ற நோக்கமானது ஒரு இளைஞனின் உயிரானது காப்பாற்றப்படும் என்ற ஒரு நோக்கத்துக்காகவே இந்த காணொலியானது பதிவிடப்படுகின்றது. இந்த காணொலியை நீங்கள் ஷேர் செய்வதன் மூலம் இந்த காணொலி அனைவரிடம் சொல்வதன் மூலம் இந்த காணொளியானது இருக்கின்ற ஒரு இளைஞனுக்கான உதவியானது கிடைக்கப்படும் என்ற ஒரு நோக்கத்துக்காகவே இந்த காணொளியானது எனது தமிழ் பன்றை யூடியூப் சேனலூடாக பதிவிடப்படுகின்றது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வியூவர்ஸுக்காகவும் இல்லை லைக்குக்காக இல்லை ஷேருக்காக இல்லை சப்ஸ்கிரைபருக்காக இல்லை ஃபாலோவர்ஸுக்காக இந்த காணொளி பதிவிடப்படவில்லை. ஒரு இளைஞனுக்கான உயிர் காப்பாற்றப்பட வேண்டும். அந்த உயிரானது காப்பாற்றப்படுகின்ற போதுதான் அந்த இளைஞரின் கனவானது, பல கனவுகளை கண்டிருப்பார் அந்த இளைஞர். அந்த கனவானது நினைவாக முடியும். பல எதிர்பார்ப்புகளை இருந்திருப்பார் அந்த இளைஞன். தற்போது சிறுநீரக நோயால் இரண்டு கிட்னிகளையும் இழந்திருக்கின்றார். அந்த அவருக்கான அந்த உதவியினை செல்லுகின்ற போது அவர் சிகிச்சைக்கான பணமானது அவருக்கு கிடைக்கப்பெற வேண்டும். இந்த காணொலியை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ண வேண்டும். ஷேர் பண்ணுவதன் மூலமே அந்த இளைஞனுக்கு மிகவும் விரைவாக அவரது சிகிச்சையினை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் உங்களின் ஒவ்வொரு ஷேரும் அமையும் என்பதை நாங்கள் இந்த காணொலியாக தெரிவித்துக் கொள்கின்றோம். கண்டிப்பா இந்த காணொலியினை எல்லா பேருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணுவதன் மூலம் இந்த இளைஞனுக்கு உதவி செய்கின்ற நபர்கள் கண்டிப்பாக உதவி செய்யக்கூடும் என்ற ஒரு நோக்கத்துக்காகவே இந்த காணொலியினை நான் எனது தமிழ் பன்றை யூடியூப் சேனலாக பதிவிடுகின்றேன். கண்டிப்பா இந்த இளைஞனுக்கு உதவி செய்ய விரும்புபவர்கள் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இந்த காணொலியினை சமூக ஊடகங்களூடாக அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. என்னால் முடிந்த ஒரு உதவி தமிழ் பன்றை யூடியூப் சேனல், எனது தமிழ் பன்றை யூடியூப் சேனலூடாக இந்த காணொலியினை பதிவிட்டிருக்கின்றேன். கண்டிப்பாக இவருக்கு இந்த உதவிகள் கிடைக்கும் என்ற ஒரு நோக்கத்துக்காகவே இந்த காணொலியானது பதிவிடப்படுகின்றது. அனைவரும் இந்த காணொலியை மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி இவருக்கான உதவியினை கிடைத்து இவர் தனது உயிரானது காப்பாற்றப்படும் என்ற ஒரு நம்பிக்கையில் இந்த காணொலியானது பதிவிடப்படுகின்றது. தமிழ் பன்றை யூடியூப் சேனலாக. இந்த இளைஞனை எனக்கு தெரியாது, ஆனால் சமூக ஊடகங்களூடாகத்தான் இந்த வீடியோவை பார்த்தது பிறகுதான் நான் அறிந்து கொண்ட இவரை பற்றி. இவர் டிகிரியை முடித்த ஒரு இளைஞர், தற்போது பல கனவுகளை சுமந்த ஒரு இளைஞர். தற்போது இந்த சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டு இரண்டு கிட்னிகளும் இழந்து தனது உயிருக்காக அவர் போராடி கொண்டிருக்கின்றார். கண்டிப்பாக இவருக்கான உதவியினை அனைவரும் செய்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.